அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிறந்த நாள் கொண்டாட்டம். பிறந்த நாள் முன்பெல்லாம் எந்த மாதத்துல ஒரு ஜீவன் இங்க பிறக்குதோ அந்த நட்சத்திரத்துல கொண்டாடுவது வழக்கமா இருந்தது. காலத்தால இப்போ நம்ம என்னன்னா ஆங்கில தேதியை அடிப்படையா கொண்டு கொண்டாடிக்கிட்டு வர்றோம். நீங்க மன மகிழ்ச்சிக்காக அதை பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் சம்பிரதாயப்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ கார்த்திகை மாதம் கேட்டை நட்சத்திரம் இன்னைக்கு. அப்போ கார்த்திகை மாதம் கேட்டை நட்சத்திரம் திரும்ப என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் நமக்கு பிடித்த இஷ்ட தெய்வ கோயிலுக்கோ குலதெய்வ கோயிலுக்கோ சென்று வழிபாடு செய்யணும். பெற்றோர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். நம்ம சாக்லேட் தரக்கூடிய வழக்கம் இன்னைக்கு இருக்கு. ஆனா அதை கொஞ்சம் கொஞ்சமா கடலை மிட்டாய், கடலை உருண்டை இது மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து மூத்தவர்கள்ட்ட ஆசி வாங்கலாம், நலம் விரும்பிகள்கிட்ட ஆசி பெறலாம். ஒரு பிறந்த நாள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, பூமியானது சூரியனை ஒரு முறை வலம் வந்து அதே இடத்துல நிக்கிறத தான் ஒரு வருடம் அப்படின்னு சொல்றோம். அப்போ நம்ம ஜீவன் இந்த பூமியில நம்ம நின்றுட்டு இருக்கோம், வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம சூரியனை ஒரு முறை வலம் வர்றதை தான் ஒரு பிறந்த நாள் அப்படின்னு சொல்றோம். ஆகையினால இனிமே பிறந்த நாள் கொண்டாட்டங்கள்ல கடலை மிட்டாய் தருவது இது மாதிரியான நல் விஷயங்கள் மூலமாக நம்ம மரபுகளை மீட்டெடுப்போம். அதே போல நட்சத்திரத்தில் கொண்டாடும் வழக்கத்தை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம்.